ஆகாஷ் ரெடி ஆயிட்டியாடா?
அப்பா டைம் ஆயிடுச்சுப்பா. என்னப்பா பண்ணீங்க? சாப்பாடு ரெடி பண்ணீங்களா இல்லையா?
டேய் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுடா, சாப்பிட்டுட்டு போடா.
அப்பா எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லைப்பா. எனக்கு வேற காலேஜ் டைம் ஆகுதுப்பா. கொடுங்க காசு தான்ப்பா.
டேய் என்னடா எப்ப பார்த்தாலும் காசு காசுன்ற?
பா காசு தான்ப்பா முக்கியம். அவங்கள கூட கேளுங்க.
டேய் என்கிட்ட 10 ரூபா தான் இருக்கு,
10 ரூபா?
5 ரூபா மீதி எடுத்துன்னு வந்துரு.
5 ரூபா பா. ஒரு கிரீம் பிஸ்கெட்டே 10 ரூபாப்பா. நீங்க 5 ரூபா தரீங்க.
டேய் நான்லாம் அந்த காலத்துல 3 ரூபா பிஸ்கெட் பாக்கெட்லாம் சாப்பிட்டுக்கிறேன்டா.
பா அது பால் இறைச்சி பிஸ்கெட்பா.
சரி 5 ரூபா மீதி எடுத்துன்னு வந்துடுறா, வேஸ்ட் பண்ணாத.
சரிப்பா எடுத்துட்டு வரேன். இந்த மனுஷன் என்ன பண்றது?
சரி பார்த்துட்டு போ. டேபிள்ல பிரேக்ஃபாஸ்ட் இருக்கு, சாப்பிட்டியா?
பா அதெல்லாம் போய் சாப்பிட்டேன்ப்பா.
டேய் அம்மா இல்லாத புள்ளடா, கொஞ்சம் பார்த்து நல்லபடியா நடந்து.
ஷோ ஆனா ஒன்னா இதை சொல்லி சொல்லியே காண்டேத்துறாரு. அப்பா நான் சாப்பிட்டேன்ப்பா, போயிட்டு வரேன் பாய்.
சரி.
டைம் ஆயிடுச்சு. என்ன பண்றது? ஐயோ சார் திட்டு வரேன். பஸ் வேற வர மாட்டேது, என்ன பண்றதுன்னு தெரியலையே.
ஏய், இந்த சாங் சூப்பரா இருக்குல்லடா. நீ கேட்டல?
Yeah.
ஏய், சூப்பரா இருக்குடா.
Yo, yeah, come on.
சரி போ.
சரி வா, அப்படியே போலாம்.
Yeah.
டேய் யாரா நீங்க?
என் ஃப்ரெண்டு எப்படா நீ போவ? யாரா நீ?
டேய் டேய் யாரா நீங்க?
Hey.
டேய்
யாரா அவன்?
Hey,
யாரா?
டேய் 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 இருடா இருடா.
hey, you man. Hey.
டேய் நீ ஜான்ல?
Hey, mommy. Hey, you, hey, இவன்டா.
மாமா
Hey, இவன்டா.
இவனா?
ஏய், நீ ஆகாஷ் மட்டும் இல்லைன்னு சொல்லிடாதடா.
டேய் டேய் ஆகாஷ் தான்டா ஜானு.
யோ யோ, என்னடா ஆளே இப்படி மாறிட்ட?
டேய் டேய் ஆமாண்டா, நீ எங்கடா மாறிட்ட?
ஏய், என்னடா இப்படி பீடி மாதிரி இருப்ப, இப்ப தாடியெல்லாம் வச்சிருக்கியடா.
டேய்
ஏய் ஜா, யாரா அவன்?
எனக்கு இன்னும் தாடியே வளரலையடா.
டேய் யாரா இவங்க?
யாரா அவன்?
ஏய், இவன் என்னோட ஸ்கூல் பாய் ஃப்ரெண்டுடா அவன்.
அப்ப எதுக்குடா அவனையும் என்ன கடிக்க போற?
ஏய், கடிக்கலடா, அவனை பார்த்த சந்தோஷம் எனக்கு தாங்க முடியல. ஏய் மேன், எப்படி இருக்க?
டேய் நல்லா இருக்கடா. இல்ல இவங்கலாம் யாரு? நீ
Hey, these are my friends.
bro
I introduce myself. Hey, this is man Dilip.
டேய்
Yeah, he is Dilip man.
திலீப்பா?
Yeah. Yo, yo, this man.
ah டேய்
Hey, he is Yabi Shan. Yo, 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 yo. அவன் கொஞ்சம் அப்படிதான், கொஞ்சம்.
டேய் உன் ஃப்ரெண்டெல்லாம் கடிக்க வராங்கடா.
ஏய், இவன் கானா மேன். கானா கிறிஸ்டோ.
கானா கிறிஸ்டோவா?
ஆமா, அவன் வீட்ல இருந்து காணா போயிட்டான். அதனால ஏய், இவன் he is very silent guy.
ஓகே பார்த்தா பார்த்தா price பத்தி
He அவனை பத்தி உனக்கு சரியா தெரியல. ஏய், he is Samdi. ஏய் ஏய், இதான்டா நம்ம ட்ரெண்ட்.
வாசோவா? டேய் டேய் என்னடா
ஏய், எப்படி வணக்கத்தை போடுங்கடா. ஏய், சோ பிளஸ் சோ அப்படி சொல்லுடா.
என்னடா பண்ற? பிளஸ்ஸோவா?
Bless so. Bless so.
பசங்களா ஏதோ பண்றாங்க, நீங்க பண்ணுங்க.
பாத்தியா, பசங்களே ட்ரெண்ட்ல இருக்காங்க.
டேய்,
நீ என்னடா உனக்கு ஒண்ணுமே தெரியல.
ஓ இதுதான் ட்ரெண்டா இப்போ?
எங்கடா போயிட்டு இருக்க?
டேய் காலேஜுக்கு போறேன்டா, பார்த்தா தெரியல.
ஏய் சரி, உனக்கு காலேஜ் ஏதாவது ஞாபகம் இருக்கா?
இல்ல சிக்கன் கொடுக்குறான்.
ஏய் சிக்கன் ரொம்ப சிக்கன் கொடுக்குறாங்க.
சிக்கன் சிக்கன்
சிக்கமா?
ஏய் காலேஜுக்குள்ள யாரும் போக மாட்டாங்கடா.
டேய் டேய் இவனா சிக்கனா என்ன சிக்கன்?
சிக்கன் இல்லடா, சிக்கன் கொடுக்குற.
ஆ
Your problem man.
சிக்கமா?
Yeah, it's பிரச்சனை. ஐயா மைக்கெல்லாம் பேசுவாங்க, நீ சொல்லு.
மீனா ப்ராப்ளம். சிக்கன் சிக்கன் சிக்கன்.
சரி சரி ஓகே.
ஏய் ஏய் இன்னைக்கு என்ன டே?
சரி எங்க போறீங்க நீங்க இப்போ? இன்னைக்கு டீச்சர்ஸ் டே.
Teachers day. யாரா என்ன டீச்சர்ஸ் டே?
இப்போ பார்த்தாலும் டீச்சர்ஸ் டே, டீச்சர்ஸ் டே.
இன்னைக்கு ஓணம்டா.
ஆ ஆமா.
நம்ம எங்கேயாச்சும் போகணும்டா.
ஆமா
போகணும், நம்ம எங்கேயாவது போகணும்.
ஆமா,
அதுக்கு நீ வேணும்.
ஓணம் எங்கேயாவது போகணும். நான் வேணுமா?
வா.
நாங்க ஒண்ணா போனோம், நீ வாணும்.
4 நாள் அவனை காணோம்.
சரி இல்லடா நான் காலேஜுக்கு போறேன்டா. இல்லடா வரலடா.
ஏய் காலேஜ்ல கட் அடிக்கலாம்டா ஜாலியா.
ப்ரோ வா ப்ரோ, நம்ம போலாம், தடாக்கு போலாம் ப்ரோ.
என்ன என்ன ப்ரோ?
ப்ரோ இங்க பக்கத்துல தான் ப்ரோ தடா இருக்கு, தடாக்கு போயிடலாம் வா ப்ரோ.
ஏய் ஆமா சொல்ல மறந்துட்டேன். அடுத்து பாரு, நாளைக்கு தடாவுக்கு போற பிளான் இருக்கு. என் கூட ஜாயின் பண்ணிக்கிறியா?
டேய்
காலேஜா டீனேஜா?
முடிவு பண்ணிக்கோ.
டேய் தடாக்கு நான் போறதே இல்லடா.
வா வா வா, ஜாலியா இருக்குமா?
ஆனா இல்லடா எங்க அப்பா திட்டுவார், நான் வரல.
ஏய் ஏய் அப்பா, ஏய் you mean
Yo, come on man, you can do it.
இப்போ பார்த்தாலும் அப்பா திட்டுவாரு, அம்மா திட்டுவாருன்னு சும்மா இருடா.
நைனா? ஏய் you mean Naina is வேணாம்டா. Come on.
என்ன பண்ணலாம்?
சிக்கன் கொடுக்கலாமா? வா.
ஏய் come on come on. ஏய் அவன் வர மாட்டான்டா, வா நம்ம போயிடலாம் வா.
Yo yo.
ஏய் கம் ஆன் கம் ஆன்.
இருடா இருடா டேய் இருடா சாலி இருடா.
ஏய்
டேய் நான் வர வழியில ஒரு போஸ்ட் பார்த்தேன், ஏதோ வாலிபர் விடுதலை முகாமா, கவரப்பேட்டை, அது பக்கத்துல தான் தடா இருக்கு.
வா. ஆ ஆமா ஆமா.
ஓகேவா? நான் நீங்க வந்தா என்ன பண்றீங்க, எங்க அப்பா கிட்ட வந்து நைஸா பேசுங்க. அவர் வந்து நல்ல மனுஷன். என் ஃப்ரெண்டு யாருன்னா ஒருத்தர் வந்து ப்ரேயர் மீட்டுனா எப்பா கூட்டு போயிடுப்பா அப்படின்றவர்.
வாவ், நல்ல ஐடியா.
நீங்க வந்து அந்த மாதிரி மட்டும் எங்க அப்பா கிட்ட எதனா பிட்ட போட்டீங்க நல்லா
You so sweet.
ஓ ஓகே, சூப்பர், நல்ல ஐடியா.
இருக்கும். சரியா?
Come on, நாளைக்கு வந்து நாங்க மீட் பண்றோம்.
சரி
Okay,
I
ஆ ஓகேடா ஓகேடா
ரெடியா ரெடியா?
like you boy.
பாய்டா.
Okay, bye bye bye.
Yeah yeah yeah.
நாளைக்கு கவரப்பேட்டையை கவர் பண்றோம். Okay Come on.
Okay.
ஏய் கம் ஆன், இங்க தான் ஆகாஷ் வீடு இருக்குது. ஏய் ஆகாஷ், ஏய் சப்பா பாய் Akash, come on man. Akash, ஏய் மச்சி.
யாருப்பா அது?
ஆகாஷ் தம்பிடா அவரு.
தம்பி போய் ஆகாஷ் கூட்டி வாப்பா.
பா, நான் தான்ப்பா ஆகாஷோட அப்பா.
ஆகாஷ், ஓய் அப்பா டாடி. ஏய் come on, follow daddy. Bless me daddy.
அட பாவீங்களே, ஐயோ டேய் ஆகாச யாரோ புள்ள பிடிக்க
Daddy, I love you daddy. Uncle uncle,
என்னடா
வந்துருக்காங்கடா.
உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அங்கிள்.
சத்தம்?
அங்கிள்
டேய் யாரா?
டேய் டேய் டேய்
அங்கிள், உங்க என்னை தெரியல அங்கிள். அங்கிள் நான் பேசுறது கேக்குதா?
அப்பா அப்பா இவன் ஜான் ஜான் பா, சின்ன வயசுல வந்தானே.
கேக்குதா அங்கிள்? கேக்குதா? ஐயா ஆ
நம்ம வீட்டுல அந்த சோறை
ஆ அந்த
uncle,
திருடி சாப்பிடுவான் அவனா இது?
அவனே தான்ப்பா, அவனே தான்ப்பா.
what is this uncle? நான் சோறு திருடி திங்க, நீங்க தான் எனக்கு ஊட்டி விடுவேன் அங்கிள். பாருங்க, நீங்க ஊட்டி ஊட்டி எவ்வளவு வளர்ந்துருக்க பாருங்க
பா, உனக்கு ஊட்டி விடுற சாப்பாடுலாம் இவன் தான் நிறைய சாப்பிட்டுக்கிறான், அதான் இப்படி வளர்ந்து கிடக்குறான்.
அங்கிள்.
இதெல்லாம் யாரு புள்ள பிடிக்கிற மாதிரி இது?
அங்கிள் நானும் அங்கிள் எல்லாம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் அங்கிள்.
ஆமா, எல்லாம் கிறிஸ்தவ பிள்ளைங்க எல்லாருமே.
கிறிஸ்துவ புள்ளிங்க.
அவனை பார்த்தா புள்ளிங்க மாறிக்குது.
ஐயோ, எல்லாமே நல்ல கிறிஸ்தவ பிள்ளைங்க அங்கிள்.
ஒரு நாள்
ஒரு பிள்ளை கூட நல்லா இல்லையா? அந்த ஒரு பையன் மட்டும்தான் நல்லா இருக்கான்.
அங்கிள் ஏசப்பா பிள்ளைங்க அங்கிள். இவன் நல்லா பாட்டு பாடுவான், கானா பாட்டு பாடுவான்.
பாட்டா கர்த்தரையே நீ பாடு, சக்கரையே வராது. கர்த்தரையே நீ பாடு,
டேய் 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 டேய், நிறுத்துங்கடா.
டேய் டேய் நிறுத்துடா.
சக்கரையே வராது.
டேய்
ஐயோ நிறுத்துங்கடா.
ஹாப்பியாக பாடு, பிபியே வராது.
ஏ
ஹாப்பியாக பாடு, பிபியே வராது.
ஐயோயோ, உங்க கூட சேர்ந்தானா என் பிள்ளைங்களுக்கு பிபி வரும், சுகர் வரும், எல்லாம் வரும் போலியே.
அங்கிள் ஜப கூட்டம் அங்கிள், அங்க கூட்டிட்டு போலான்னு தான் வந்தோம் அங்கிள்.
அப்படியாடா?
ஆமா அங்கிள், நம்ம இதுல அங்கிள், நம்ம கவரப்பேட்டையில அங்க பக்கத்துல நம்ம ஜப கூட்டம் வாலிபர் கூட்டம்லாம் போய்.
எங்க நடக்குது? எங்க? ஆமா, அங்க பாஸ்டர் சிபி தாமஸ் அந்த சர்ச்சுக்கா போறீங்க?
ஆமா ஆ, அங்கதான் அங்கதான் அங்கிள்.
ஐயோ, நல்லா நல்லா நடத்து வரப்பா.
ஆமா அங்கிள், ஆமா அங்கிள்.
சரி, அப்பனா நீங்க அந்த அம்மாவுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, நீங்க போய் அங்கே எதுவும் சேட்டை பண்ணக்கூடாது.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா அங்கிள்.
என்ன வேற அவங்களுக்கு தெரியும்.
அங்கிள் உங்க பையனை எப்படி மாத்தி கொண்டு வர்றோம் பாருங்க.
ஏய் பார்த்து போயிட்டு வாடா.
ஆ
ஆ சரிங்கப்பா.
சரி, அந்த ஊழியத்துக்குன்னு தான் அனுப்புகிறேன்.
அங்கிள் ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க அங்கிள்.
சரி
அடுப்புல ஏதோ வச்சிருக்கீங்க பாரு நினைக்கிறேன், போய் கருகுது பாருங்க.
சரி சரி, பார்த்து போயிட்டு வாங்கப்பா. ஏய்
Uncle, you, I like you. I can take it for selfie. Yeah, yo, come. Ah, yeah, so sweet.
தம்பி, அந்த 10 ரூபா கொடுத்தல,
பார்த்தாலும் போன்.
ஆ
அதில் 5 ரூபா இருக்கு. அந்த கேம்புக்கு போயிட்டு வந்துருப்பா.
5 ரூபாய் வச்சுக்கின்னு
ஏய்
சீக்கிரம் சீக்கிரம் போயிட்டு வா.
கேம்பா?
கமான் கமான், சீக்கிரம் சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
இவனுங்க வேற காசு ஏத்துறவங்களாம் திட்டுவானுங்களே. டேய் ஜானு, இல்லடா எங்க அப்பா இல்ல காசு.
ஏய் வாடா வாடா. ஏய் நீ வந்து பாரு அந்த லொகேஷன் எப்படியோ எஸ்கேப் ஆயிட்டோம். வா இங்க வா, தடா கூட்டிட்டு போறேன் பாரு. வா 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 வா.
டேய்
யா வா.
என்னடா இப்படி இருக்கு? வா, இதெல்லாம் பார்த்ததே இல்லையடா நான். டேய் இதோ கூட நான் பார்க்கலடா. டேய் என்னடா பண்றீங்க?
ஏய் அமைதியாடுறா, கம்முனுடா. பாட்டில் பாட்டில் ஓபன், பாட்டில் ஓபன், மிக்ஸ் பண்ணு மிக்ஸ் பண்ணு மிக்ஸ் பண்ணு.
டேய்
ஆ
டேய் ஜானு, டேய் என்னடா பண்ற நீ?
ஏய் சும்மா இருடா, யாரா?
சொல்லு
டேய் ஜானு என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஏய் வா, வந்து கட்டிங் போடு, வா வா வா.
டேய்
அங்க ஸ்மோக் பண்ண அப்படியா? ஏய் செம்மையா இருக்குடா, அப்படியே மிதக்கிற மாதிரி இருக்கும்டா உனக்கு. ஏய் come on come on, bye bye yeah. ஏய் இப்ப பாத்தியா?
டேய் டேய் நீ என்னடா பண்ணிட்டு இருக்க? டேய் சொல்லுமாவா?
சொல்லுமா, சொல்லு, சொல்லுமா, சொல்லு. உனக்கு வேணா பாட்டு பாடுட்டா? ஆ, பள்ளமா மெல்லமா மேட்டூர் பாலமா, நீ வரியா மெல்லமா, சொல்லுமா.
டேய் டேய் டேய்
ஏ நில்லுமா நில்லுமா நில்லு.
ஏய்
யாருக்கிட்ட பேசிட்டு இருக்க?
என்ன உனக்கு நம்பர் வேணுமா?
டேய் என்னடா இத்தனை பொண்ணுங்க நம்பர் வச்சிருக்க?
சரி, ஒரு நம்பர் அனுப்பிட்டா உனக்கு, நீ பேசுறியா?
இல்லப்பா.
ஏய் நல்லா இருக்கும்டா, பேசு பேசு, இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுறேன், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா?
அனுப்பிட்டா
அப்படியா?
வேண்டாம்டா.
இதா பேசு பேசு பேசு.
சரி எனக்கு வந்துச்சுடா வந்துச்சுடா. சரிடா சரிடா ஜானி.
ஏய் எப்படி இருக்கு?
டேய் பயங்கர என்ஜாய்மெண்ட்ரா என் லைஃப்ல.
என்ஜாய்மெண்டா இருக்கா? இதான்டா லைஃப், என்ஜாய் பண்ணணும்டா நீனு.
வா சூப்பராக இருக்குடா. சரி நான் போயிட்டு தூங்குறேன்.
ஆமா நீ ஒழுங்கா போக மாட்டா, உன்னை ஆட்டோ ஏற்றி அனுப்பிச்சு விட்றேன். போய் வீட்டில் போய் பத்திரமா படுத்துக்க. ஓகே வாடா, வாங்கடா வாங்கடா.
சரி இப்போ வீட்டுக்கு போனால் அப்பா பயங்கரமாக திட்டுவார். நம்பி ப்ரேயர் மீட்டுக்கு அமிச்சாரு. சரி நம்ம தூங்குவோம்.
ரோமருக்கு எழுதப்பட்ட நிருபம் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
என்ன தம்பிகளா, பாவத்தை செய்ய சொல்லுறது நான் தான். கவரப்பேட்டையில வந்தா எல்லாம் இயேசுவை கவர்ந்துருவீங்களா? முடியவே முடியாது. பாஸ்டர், எத்தனை பிள்ளைகளை நீங்க உங்க பக்கமா இழுத்துட்டு போறீங்க. ஒருத்தரையும் விட மாட்டேன். நீ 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 தங்கச்சி ஃப்ரீயா லவ் பண்றியா? ஃப்ரீயா உனக்கு நரகம் இருக்குவா. தம்பி பிரகாஷ், லவ் கேக்குதா? லவ் கஞ்சம் அப்படின்னு எல்லாத்தையும் பண்ணிட்டு ஆகாஷ், ஆகாஷ் தம்பி, ஆகாஷ் தம்பி.
ஏதோ நடந்துச்சு. ஏதோ ஒரு கருப்பான உருவம் என் மேல அப்படியே கையெடுத்து வைக்க வரும்போது ஏதோ வெள்ளையா ஒரு பிரகாசமா இருந்துச்சு. அந்த ஒரு மனுஷன் வந்து என்ன பண்ணாரு? பிசாசு என்னை விட்டு எடுத்து போட்டாரு. இது உள்ள போயிட்டு பாஸ்டர் கிட்ட நம்ம கேட்கணும். பாஸ்டர், பாஸ்டர் நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்துட்டு தவறான பழக்கங்கள்லாம் அடிமையிட்டேன் பாஸ்டர்.
சொல்லு ஆகாஷ். ஓகே.
நேற்று நைட்டு நான் தூங்கிட்டு இருக்கும் போது ஒரு கருப்பான ஒரு உருவம் பாஸ்டர் என்னை தொட வந்துச்சு.
ஆ ம் ஆ
அந்த டைம்ல என்ன ஆச்சுன்னா, ஒரு பிரகாசமான ஒரு மனுஷன் வெள்ளை கலர்ல அந்த அங்கேயே போட்டுக்கிட்டு வந்து அந்த பிசாசோட கை என் மேலே படம் வரும்போது கரெக்டாக அதை பிடுங்கி போட்டார் பாஸ்டர். அப்படியே நான் விழுந்து.
ஆகாஷ், ஆண்டவர் உன்னை காப்பாத்துறாருப்பா. அதுதான் உனக்கு வார்னிங்காக உனக்கு காமிச்சிருக்காரு. நீ தவறான பழக்கத்தில் போகும்போது பிசாசு உன்னை பிடிக்க பார்த்தான். ஆனால் உங்கள் அப்பா செய்கிற ஜெபம், உங்கள் சர்ச்சு மெம்பர்ஸ் எல்லாம் நீங்கள் செய்கிற ஜெபம்லாம் அது உன்னை காப்பாற்றிருக்கு. ஏசப்பா உன்னை காப்பாற்றிருக்காரு.
பாஸ்டர், நான் தப்பு பண்ணல பாஸ்டர், என் ஃப்ரெண்டுங்க தான் தப்பு பண்ணானுங்க. அவனுங்க தான் பாஸ்டர் எனக்கு தப்பு பண்ண சொல்லி கொடுத்தானுங்க. நான் கற்றுக்கலையே.
ஐயோ ஆகாஷ், ஆகாஷ் அப்படி இல்லை. அவனுங்களும் நல்ல பசங்க தான். அவங்களையும் தூண்டுறது இந்த பிசாசு தான் ஆகாஷ். அவங்க பின்னாடி இருந்து அவன் கண்ணுக்கே தெரிய மாட்டான். இந்த மாதிரி கெட்ட பழக்கத்தை செய்ய சொல்லி அவங்கள தூண்டி நல்லா இருக்கிற இந்த பசங்களையும் கெடுத்து நரகத்துக்கு கொண்டு போறான். உன் வேலை என்ன தெரியுமா? அவங்களுக்காக நீ ஜெபம் பண்ணணும். நீ அவங்க கூட சேர்ந்து நீ இது மாதிரி காரியம் பண்ணிட்டு இருந்தா உனக்கும் நரகம் நிச்சயமாயிடும். நீ அவங்களுக்காக ஜெபிக்கணும். நரகத்துக்கு போற ஆத்துமாக்களுக்காக நீ ஜெபிக்கணும். அதுக்காக தான் ஆண்டவர் உன்னை பயன்படுத்தியிருக்கார், தேர்ந்தெடுத்திருக்காரு ஆகாஷ். இன்னும் நீ அந்த பழக்கத்துல இருக்கீங்கன்னா ஆண்டவராலே உன்னை காப்பாற்ற முடியாது. நீ மனம் திரும்பணும் ஆகாஷ். அந்த பாவத்திட்டு நீ வெளியே வரணும். சரியா?
சரிங்க பாஸ்டர்.
நல்லா ஜெபம் பண்ணு ஆகாஷ். பைபிள் படி. இந்தா.
சரிங்க பாஸ்டர்.
ரோமருக்கு எழுதப்பட்ட நிருபம் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே பக்தன் இப்படியாக கதறுகிறார். ஆண்டவரே, நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் விரும்பாததையே செய்து வருகிறேன். எனக்கு சம்மதம் இல்லை, ஆனாலும் நான் இதை மறுபடி மறுபடி செய்து கொண்டே வருகிறேன். நான் அல்ல, எனக்குள் வாசம் பண்ணுகிற பாவமே அப்படி செய்கிறது. ஆண்டவரே, எனக்கு ஒரு விடுதலை தாரும் என்று அவர் கதறினார்.
விரும்புகிறதை செய்யாமல் விரும்பாததையே செய்கிறேன், இயேசுவே உதவி செய்யும். விரும்புகிறதை செய்யாமல் விரும்பாததையே செய்கிறேன், இயேசுவே உதவி செய்யும்.
என்னை கழுவும், ஆவியால் என்னை நிரப்பும், இரத்தத்தால் என்னை கழுவும், ஆவியால் என்னை நிரப்பும். விரும்புகிறதை செய்யாமல் விரும்பாததையே செய்கிறேன், இயேசுவே உதவி செய்யும். கண்களின் இச்சையிலிருந்து விடுதலை இல்லையே என்று கலங்கி தவிக்கிற வாலிப பிள்ளையே, தேவனுடைய பிள்ளையா இருக்கிற நீ ஆண்டவரை பார்க்க வேண்டிய இந்த கண்களில் அசுத்தத்தை பார்க்கலாமா? மறுபடி மறுபடி அதே பாவத்தில விழுந்து தேவ பரலோக தரிசனங்களை பார்க்க வேண்டிய உன்னுடைய கண்கள் இச்சையை பார்க்கலாமா? ஆண்டவரிடத்துல கேட்க போகிறோம், என் கண்களை கழுவும், கண்களை கழுவும். விரும்புகிறதை பார்க்காமல் விரும்பாததையே பார்க்கிறேன், கண்களை கழுவிடுமே. விரும்புகிறதை பார்க்காமல் விரும்பாததையே பார்க்கிறேன், கண்களை கழுவிடுமே. இரத்தத்தால் என்னை கழுவும், ஆவியால் என்னை நிரப்பும், இரத்தத்தால் என்னை கழுவும், ஆவியால் என்னை நிரப்பும். விரும்புகிறதை பார்க்காமல் விரும்பாததையே பார்க்கிறேன், கண்களை கழுவிடுமே. ஏன் தோல்வி, ஏன் ஏமாற்றங்கள்? தேவனுக்கு பிரியமில்லாத சிந்தனைகள் மனதில் வருகிறதுனால் அல்லவோ? தெய்வ பிள்ளையே, என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருப்பேனானால் தேவன் என் விண்ணப்பத்துக்கு செவிகொடார் என்று பக்தன் சொன்னார். ஆண்டவரிடத்தில் கேளு, ஆண்டவரே, என் இருதயத்தை பாவமற கழுவும், ஈசோப்பினால் என்னை சுத்திகரியும், உம்முடைய பரிசுத்த ரத்தம் இப்பொழுது என் மேல் விழுவதாக, என் சிந்தையை கழுவும் ஆண்டவரே. விரும்புகிறதை நினையாமல் விரும்பாததையே நினைக்கிறேன், சிந்தையை கழுவிடுமே. விரும்புகிறதை நினையாமல் விரும்பாததையே நினைக்கிறேன், சிந்தையை கழுவிடுமே. இரத்தத்தால் என்னை கழுவும், ஆவியால் என்னை நிரப்பும், இரத்தத்தால் என்னை கழுவும், ஆவியால் என்னை நிரப்பும். விரும்புகிறதை நினையாமல் விரும்பாததையே நினைக்கிறேன், சிந்தையை கழுவிடுமே. ஆண்டவரே, என் வாழ்க்கையில நான் விழுந்து விழுந்து எழும்பினது போதும். இன்று முதல் உம்முடைய சித்தத்தை நான் செய்ய விரும்புகிறேன் என்று அவரிடத்திலே நாம் மனம் திரும்பி வரப்போகிறோம். தெய்வ பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையை கர்த்தர் இன்றைக்கு மாற்ற விரும்புகிறார். அவருடைய விருப்பத்தை செய்ய உன்னை ஒப்புக் கொடுப்பாயா? உன்னுடைய வாழ்க்கையை கர்த்தர் பிரயோஜனம் உள்ள பாத்திரமாய் எடுத்து அநேக ஜாதிகளுக்கு பயன்படுத்த விரும்புகிறார். நீ ஆயத்தமாய் இருக்கிறாயா? If you are ready, God is ready. Come on. விரும்புகிறவர் சொல்லுவதை என் வாழ்வில் இனி செய்திடுவேன், விருப்பத்தை நிறைவேற்றுவேன். விரும்புகிறவர் சொல்லுவதை என் வாழ்வில் இனி செய்திடுவேன், விருப்பத்தை நிறைவேற்றுவேன். இயேசுவே என் தகப்பனே, ஆவியால் வழி நடத்துமே. இயேசுவே என் தகப்பனே, ஆவியால் வழி நடத்துமே. விரும்புகிறவர் சொல்லுவதை என் வாழ்வில் இனி செய்திடுவேன், சித்தத்தை நிறைவேற்றுவேன். விரும்புகிறவர் சொல்லுவதை என் வாழ்வில் இனி செய்திடுவேன், சித்தத்தை நிறைவேற்றுவேன்.
ஏசப்பா, உங்க வார்த்தையை மீறி இந்த பாவத்தை செஞ்சிட்டேன்ப்பா. இந்த பாவம் என் சிந்தனையில வந்து வந்து என்னை விட மாட்டுது ஏசப்பா. என்னால இது செய்யாம இருக்க முடியல. நான் உங்களுடைய வார்த்தையை மீறி நான் மீண்டும் இந்த பாவத்துல விழுறேன். ஆண்டவரே, என்னை மன்னிச்சிடுங்கப்பா. அப்பா, இனி நான் அந்த பாவம் செய்யாதபடிக்கு என்னை பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. என்னை ரட்சிங்கப்பா. அப்பா, என்னை மன்னிச்சிடுங்க ஆண்டவரே.